ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, உப்பு, மிளகு இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாஸோடு தொட்டு சாப்பிட்லாம், அப்படி இல்லைனா டீ கூட சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய இந்த ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதோடைய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்க போகிறோம். பட் இதை வந்து 100% நம்ம வேக வைக்கக்கூடாது. ஒரு 50% இதை வேக வச்சோம் அப்படின்னா போதும். ஒரு 5 மினிட்ஸ் வெந்ததுன்னா 50% இது குக் ஆகிடும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வெந்ததும் இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும், கம்ப்ளீட்டாக இது வந்து ஆறணும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிரேட்டர் வச்சு நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். நம்ம உருளைக்கிழங்கு 50% குக் பண்ணி கிரேட் பண்ணுறப்ப தான் இந்த மாதிரி நமக்கு துருவுறதுக்கு வரும். ஒருவேளை ஃபுல்லாக நம்ம பாயில் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி மாவு மாதிரி தான் வரும், இந்த மாதிரி துருவுறதுக்கு வராது. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரியும் இருக்குது, அதே நேரத்தில் நம்ம கையில் இப்படி பிரித்து பார்க்குறப்ப பிரிஞ்சு போகிற மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சரியான பதம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரெடியாக இருக்க நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், கையில் இந்த மாதிரி நம்ம லைட்டாக உருட்டுறப்போ கொஞ்சம் கரெக்டாக உருட்டுறதுக்கு வருது. இந்த இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு துருவன அந்த உருளைக்கிழங்கு கூட ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த உப்பு மிளகு ரெண்டுமே வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இது எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். இந்த உப்பும் மிளகும் வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அது மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விடணும். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம potato bites வந்து மேக் பண்ணிக்கலாம். அதுக்காக இதிலிருந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப், சிலிண்டர் ஷேப், அந்த மாதிரி நமக்கு எந்த ஷேப்பில் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி மேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக தான் இதை வந்து நான் மேக் பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம உள்ளங்கையில் வந்து இதை வச்சு கொஞ்சம் இது பண்ணோம் அப்படின்னா, ரவுண்ட் ஷேப் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ரவுண்ட் ஷேப் வந்துடும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து இதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. ரொம்ப நார்மலாக இதை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த potato bites make பண்ணுறப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட ஒன்று கூட வெளியில் வந்து நீட்டிகிட்ருக்கவே கூடாது. அந்த மாதிரி வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 1 2 வெளியில் வருது அப்படின்ட்டு நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுறப்போ அது எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு கூட இப்படி வெளியில் இல்லாமல் இது எல்லாமே வந்து உள்ளே இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ஷேப் பண்ணுறதுக்கு வரலை, ஷேப் பண்ணுறதுக்கு வரவே மாட்டேங்குது, கையோடு அப்படியே ஒட்டி பிடிச்சிக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்தால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அப்படி இல்லைன்னா அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அப்படி நீங்கள் யூஸ் பண்ணி கூட இதை வந்து நீங்கள் மேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மேக் பண்ணி வச்ச potato bites எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டா போதும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய potato bites எல்லாத்தையுமே வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃப்ரை பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறப்பயே இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம potato bites எல்லாத்தையுமே வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே வந்து நம்ம திருப்பி விட வேண்டாம். ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதை அடுத்த பக்கம் திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஈவனாக எல்லா பக்கமும் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணோம். அதனால தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுறோம். ஒரு வேளை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும் நல்லா ஃப்ரை ஆகிடும், அந்த கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்ததும் இதை நம்ம ஆயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய potato bites வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்லாம், அப்படி இல்லைனா டீ கூட சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.